Back side, front side. ஐயோ, இப்போ இந்த சைடும் குழப்பிருச்சு. ஹாய் மக்களே, என்னடா மண்டை இது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது.
வர்தா புயலுக்கு வாராம விட்ட மண்டை மாதிரி இருக்குது ஸ்டைலுங்கிற.
ஸோ இன்னைக்கு வந்து இந்த மண்டையை வச்சு தான் வீடியோவே. கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நான் வந்து ஒரு ஹேர் கட் வந்து பார்த்தேன், செல்ஃபாக கட் பண்ணிக்கிற மாதிரி. அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் இந்த முடியை வச்சு. ஸோ அதுக்காக தான் போய் ஹேரை மட்டும் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த 4 முடியை வச்சு பட்டர்ஃப்ளை கட் பண்ண போகிறேன். அது செல்ஃபாக பண்ணாங்க, ஒரு டம்மி வச்சு பண்ணாங்க. நான் வந்து எனக்கே பண்ணிக்க போகிறேன். எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. நான் அதை சாம்பிள் பிக்சர் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இதே மாதிரி வரப்போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். அவங்க சொன்ன மாதிரி இதுக்கு தேவையான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். 2 கிளிப்பு, 2 பேண்டு, கட் பண்ணுறதுக்கு ஒரு சிசர். இது வந்து ஹேர் கட் பண்ணுற சிசர்லாம் இல்லை, எங்கள் சாமி ரூமில் இருந்த சிசர், அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கட் பண்ணுமான்னு வேற தெரியல. சும்மா கீழே மட்டும் கட் பண்ணி பார்ப்போம். அச்சோ, விளங்கிடும். வச்சதுமே கட் ஆகுது. ஸோ ஏற்கனவே எனக்கு வந்து இங்கே ஃபுல்லாகவே செம்ம ஸ்ப்ளிட்டன்ஸு. ஸோ அதுக்கு ஹேர் கட் பண்ணலான்னு பிளான் பண்ணிடுவேன். கீழே மட்டும் வெட்டுறதுக்கு எதுக்கு எவன்கிட்டயோ காசு கொடுத்து வெட்டிட்டு நம்மளே வெட்டிக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், ஆரம்பிக்கலாம். முக்கியமானதே மறந்துட்டேன், சீப்பு. ஃபஸ்ட்டு நல்லா கோம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நல்லா ஃபஸ்ட்டு சிக்கெல்லாம் எடுத்துக்கிறேன். அதுக்காக நான் வந்து ரொம்பலாம் ஷார்ட்டாக வெட்டிக்க மாட்டேன். நான் ரிஸ்க் எடுக்க நான் விரும்பலை. ஏற்கனவே மூஞ்சி ரொம்ப கேவலமாக மாறிடுச்சு. இங்கே வந்து எதுவுமே தண்ணி எதுவும் செட் ஆகாமல் இல்லை, முடியை வேறு இப்படி வெட்டிட்டேன்னா அவ்வளோதான், வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அதனால் ஸ்ப்ளிட்டன்ஸ் மட்டும் போகிற மாதிரி அந்த லென்த்துக்கு மட்டும் கட் பண்ண போகிறேன். ஸ்ப்ளிட்டன்ஸே எனக்கு இது வரைக்கும் இருக்கும். இருங்க, இதை வந்து டைம் லாப்ஸில் போடுறேன். நீங்களும் போர் அடிக்காமல் பார்த்து முடிக்கும்.
எல்லாம் எடுத்தாச்சு, படிய வச்சாச்சு அவங்க காமிச்ச மாதிரியே. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு சும்மா லைட்டாக வந்து இந்த மாதிரி சென்டர் வாக எடுத்துக்கிட்டாங்க. நம்மளும் எடுத்துப்போம், எடுத்துட்டேன். ஸோ அடுத்தது தான் வந்து இந்த ரெண்டு சைடு ஃப்ரண்ட்டில் எடுத்தாங்க. அதுதான் எப்படி எடுத்தாங்கன்னு தெரில. ஐயோ, என்ன பண்ணிட்டேன், வீடியோ சேவ் பண்ணாமல் பார்த்து தட்டி விட்டேன். நமக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் அதிகம் அப்படின்னு நினச்சிட்டு ரெண்டு வீடியோ பார்த்தேன். ரெண்டு வீடியோவில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி எடுத்தாங்க. இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வச்சுருந்தேன். அது எந்த வீடியோன்னு மறந்து. எனக்கு எது ஞாபகம் இருக்கோ அதே பண்ணுறேன். என்ன பண்ணாங்க, வெள்ளை முடி வேற வர ஆரம்பிச்சிருச்சு. இல்லை முன்னாடி இருந்துச்சு, நடுவில் போச்சு, திரும்பவும் வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக இருக்கா? ஓகே தான்ல? எஸ். இதே மாதிரி ஏம்மா மண்டையில் நல்லா சொட்டை தெரியுது. ஒரு முடியும். அதை வந்து நான் போட்டு வச்சுப்போம். அதுக்கப்புறம் அகெயின் இந்த சைடு. ஐயோ, எங்கே இருந்தது? இங்கிருந்து இப்படியே வந்துரு வந்துரு. ஆஹா ஆஹா, டெய்ல் கோம்பு இருந்துச்சுன்னா ஈஸியாக இருக்கும். நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு வரல. இங்கே சைடு அதிகமாக அந்த மாதிரி இருக்குது, இந்த சைடு கம்மியாக அந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா இது ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணணும். ஆஹா, ரொம்ப அழகாக வந்திருக்கு போலயே. எனக்கு நம்பிக்கை இல்லை அதில் வர மாதிரி வருமானு. முடியே காஞ்சிருச்சு. அவங்க அப்படியே ஈரம் சொட்ட சொட்ட பண்ணாங்க. இது என்ன பண்ணணும், இதை வந்து இங்கே பேண்டு போடணும். கரெக்டு தாங்க. இது மட்டும் நான் வந்து கரெக்டாக வெட்டிட்டேன்னு வைங்களேன், நான் வந்து ஒரு ஹேர் கட்டுக்கு எல்லாருக்குமே நான் ஹேர் கட் பண்ணி விடலான்னு இருக்கேன். இது சப்போஸ் நல்லா வந்துருச்சுன்னா யாருக்கெல்லாம் ஹேர் கட் வேணுமோ, மெயினாக பட்டர்ஃப்ளை கட் வேணுமோ என்கிட்ட வந்து கட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. எப்பா ஓகே, டைட்டாக போட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் இங்கே நெத்தியோட ஒட்டி இழுத்து விட சொன்னாங்க. ஆ, ஐயோ, இங்கே கண்ணா பின்னாண்டில் இருக்குது, ஸ்ட்ரைட்டாகவே இல்லையே. எடுக்கலாமா இல்லை அப்படியே விட்டுறலாமா? இங்கே தப்பாயிருச்சு பார்த்தீங்களா? இது வந்து இங்கே இருக்கணும், இது இங்கே இருக்குது கரெக்டாக. இதுதான் தப்பு. ஐயோ கடவுளே. ஐயோ ஐயோ, இதுக்கே எடுக்கலாமா? ஐயோ, இப்போ இந்த சைடும் குழப்பிருச்சு. தேவையா? முன்னாடி அட்லீஸ்ட் இருந்த மாதிரியாச்சும் அந்த மாதிரியாச்சும் வெட்டியிருக்கலாம். திரும்ப ஃபஸ்ட்டு நேர்வாக கரெக்டாக எடுத்துக்கலாம். நேர்வாக சூப்பர். இப்போ கரெக்டாக வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு பார்க்கலாம். ஓ, இங்கே கவுந்துருக்கா? ஏன் இது பின்னாடி பின்னாடி போகுது? கரெக்டாக தான் இருக்குது. Super super super. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு விஷயம் நம்ம தப்பு பண்ணாதான் கற்றுக்க முடியும். என்ன மாதிரி. அடுத்தது ஐயோ, திரும்பவும் போச்சு. இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. நான் சுட்டிக்கிறேன், இங்கே போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் இங்கே இந்த சைடு மட்டும் கரெக்டாக வரும். ஓகே, பர்ஃபெக்ட். வரைக்கும் வெட்டுவோம். ப்ளீஸ் என்னை பார்த்து யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி செருப்படி வாங்கிக்காதீங்க. உங்களுக்கு யாரையாவது வெட்டணும்னு தோணுச்சுன்னா ஏன்ட்ட வாங்க, நான் சூப்பராக வெட்டி விடுறேன். எனக்கு ஊருக்கு ஓட்ட வரத்துக்கு நாங்களே கடையில் கொடுத்து வெட்டிப்போம். Okay, perfect. அடுத்து பேக் சைடில் இருக்கிறது ஃபுல்லாக இங்கே வந்து போட்டுக்கணுமா தூக்கி. ஆனால் அது எப்படி போட்டாங்கன்னு தெரில.
இருக்கிற இலையிலேயே இதுலேயே பாதி முடி நட்டுக்கிட்டு வந்துடும் போல இருக்கு. பேக் சைட், ஃப்ரண்ட் சைட், அவ்வளோதான். இது வந்து கட்டிங் ப்ராசஸ் தான். ஸோ கட்டிங் ப்ராசஸ்க்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து எது வரைக்கும் வேணுமோ அது வரைக்கும் ஒரு பேண்டு போட்டாங்க. எனக்கு இன்னொரு பேண்டெல்லாம் நான் கிளிப்பு போட்டுக்கிறேன். நான் ரொம்பலாம் கட் பண்ண போகிறதில்ல. எனக்கு ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் வந்து இங்கே வரைக்கும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் இவ்வளோ தூரம் கட் பண்ணியே ஆகணும். இப்போ உடனேலாம் கட் பண்ணக்கூடாது. இதில் வந்து நம்ம என்ன லென்த்து போட்டிருக்கோம். ஐயோ, இது என்ன வழுக்குது? இது வந்து இருக்கா அதுவும் இல்லை. இதில் வந்து என்ன லென்த் வரைக்கும் நான் வந்து வச்சுருக்கேனோ சேம் அதே லென்த்துக்கு தான் இதையும் வைக்கணும். இது வந்து இதோட வெட்டிக்கலாம். வெட்டுவோமா? கடவுளே, ஐயோ, வெட்டுவோம். முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது. வெட்டுது பாருங்க. வெட்டுது, வெட்டிட்டேன், வெட்டிட்டேன், முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். அச்சோ, ஐயோ. ஓகே, இதை வந்து அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு சும்மா சிறுக் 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 சும்மா அங்கங்கே வெட்டி வெட்டி விட்டாங்க. சிறுக் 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 சிறுக்குன்னு. எப்படி ப்ரொஃபஷ்னல் மாதிரி வெட்டினேன்னா. ஓகே, இது வந்து முடிஞ்சிச்சு. அடுத்தது இவரையும் வெட்டிடலாம். ஆஹா, சேம். இவரையும் இப்படி எடுத்து என்ன பண்ணுவோம், சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு வைப்போம். சிறுக்கு சிறுக்கு சிறுக்குன்னு. ஓகே, இப்போ வந்து இவரை பின்னாடி விட்டுட்டு ஃபஸ்ட்டு இவங்களை கட்டுவோமா? ஐயோ கடவுளே,
என்னடா வெக்கமா?
என்ன பண்ணுறது, வெட்டியாச்சு. இதுக்கு மேலே எப்படி வேணாலும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
கரெக்டாக வந்திருக்கா? ஏ கரெக்டு. அதில் வந்து எப்படி காமிச்சிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி சின்னதாக இருந்தால் இங்கே பெருசாக வரணும் ஃப்ரண்ட்டில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்படியே வந்திருக்கு. ப்ரொஃபஷ்னல்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றாதீங்க, ஏன்னா உங்கள் அளவுக்குலாம் வெட்ட முடியாது. நான் பார்த்த அளவுக்கு தான் வெட்டியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கலைஞ்சதுனால இந்த சைடு டிஃப்ரென்ஸ் தெரியாமல் இருக்கும். வந்து காட்டுறேன். பேக் சைடு எடுத்து விட்டுக்கலாம். பேக் சைடு எடுத்து விட்டாச்சு. ரொம்ப சொதப்பல, ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கான்னு தெரில, பட் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால எதுவும் தெரில. நான் போய் என்ன பண்ணுறேன், ட்ரை பண்ணிவிட்டு ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு வரேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா தெரியும். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வரேன்.
A few moments later.
இப்படி தான் இருக்குது. நான் லென்த் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரொம்பலாம் போகல. அது வந்து வெட்டாக இருந்ததுனால எனக்கு அப்படியே சுருங்கி சுருங்கி இருந்துச்சு. அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Successfully done. But அதில் இருக்கிற அளவுக்கு வந்துச்சா என்னன்னு தெரில. ஏன்னா அவங்க வந்து அதில் ஹேர் வந்து ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு எனக்கு ஸ்டைல் பண்ண தெரில. நான் ஜஸ்ட்டு லைட்டாக மட்டும் ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுட்டு இங்கே மட்டும் லைட்டாக கேர்ள் பண்ணலான்னு ஏதோ பண்ணேன். அது இந்த மாதிரி ஆயிடுச்சு. அது என்னன்னு தெரில. நார்மலாகவே இப்படி தான் இருக்கும். ஸோ பிரச்சனை கிடையாது எனக்கு. ஸோ ஓகே, ஸோ இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது சடனாக தோணுச்சு, நானே பண்ணிக்கலான்னு யோசித்தேன். சரி எதுக்கு இதையும் ஒரு வீடியோவாக எடுத்துடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். யார் உங்களுக்கு ஏதாவது சேலஞ்சஸ் ஏதாவது பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், ட்ரை பண்ணலாம். ஓகே, ஸோ ஓகே பாய். இதோட நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கான் மண்டையில் டங் டங்னு தட்டி விட்ருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக வரும் நான் வீடியோ போடுறப்ப.